அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பன்னீர் கொய்யா. பன்னீர் கொய்யாவில் ரொம்ப நாளாக நம்மளுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் மட்டும் கொத்து கொத்தாக வந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. நானும் என்னடா காய்க்கலையே, நம்ம என்ன ஏதாவது மாற்றி கொடுத்துட்டாங்களா? ஆனால் இலையோட வாசனை பார்த்தீங்கன்னா கொய்யா ஸ்மெல் தான் இருக்குச்சு. அது கொய்யாவோட வாசனை தான் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பன்னீர் கொய்யாவில் பிஞ்சு வந்துடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா நான் நிறைய ஃப்ரூட் உங்களுக்கு தெரியும், என்னோடய மாடி தோட்டத்தில் எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்கேன், ஆப்பிள் கூட. ஆனால் இந்த பன்னீர் கொய்யா வந்து கொய்யா வரவே இல்லையே, ஃப்ளவர்ஸ் மட்டும் வந்து வந்து விழுகுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எதிர்பார்க்காம பார்த்தா மேலே ஒரு பிஞ்சு வந்துடுச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஃப்ளவர்ஸும் நல்லா கொத்து கொத்தாக எப்பவும் போல் வருதுங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் வெயில்ன்றதால உங்களுக்கு அப்படி இருக்குதுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப க்ரீனாக டார்க் க்ரீனாக இருக்குங்க அந்த பிஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதோ பாருங்கள், ரொம்ப க்ரீனாக இருக்கும், டார்க் க்ரீனாக. ஆனால் எந்த வெரைட்டி எப்படி இருக்கும் டேஸ்ட் எனக்கு ஒன்றுமே புரியல. பன்னீர் கொய்யா அப்படின்னு சொல்லித்தாங்க நான் வாங்கி வந்து வச்சேன். உங்களுக்கு நான் வாங்கினப்பவும் காமிச்சேன். இப்போ வந்து எவ்வளோ தூரம் பிளான்ட் வளர்ந்துருக்கு பாருங்கள்.